அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு சேலத்தின் தமிழ்ச்செல்வன் வணக்கம். இது வந்து ஆடாதொடை. இது ஆடு தொடாதனால இதுக்கு ஆடாதொடைன்னு பேர். இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா ஆடு தொடாதுன்னு வச்சுக்கிங்களேன். பாருங்கள், இது சளி போன்ற தொந்தரவுகளுக்கு அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. நுரையீரல், குரல் வளம் தேவையெனில் இந்த மூலிகையை, இந்த இலைகளை அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா வேறு முதல் தண்டு, இலை அனைத்துமே மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஆடாதோட மூலிகை பார்த்திங்கன்னா தண்டு முதல் வேர், இலைகள் அனைத்தும் மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது ஆடாதோடை. இது ஒரு புதர் செடியாக வேலி ஓரங்களில் நிறைய இடத்துல நீங்கள் பார்க்கலாம். 5 அடி முதல் 10 அடி வரை வளரும் தன்மை உள்ளது இயற்கையாகவே. இது நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த மூலிகை பயன்படுத்தலாம். தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளுக்கு, சளி தொந்தரவுகளுக்கு இது பயன்படுத்தப்படுகிறது. அதுக்கான லேகியங்கள், மருந்துகள், சூரணங்கள் இது பயன்படுத்துகிறது. இது வேர், பட்டை, முழு சமூலம் அனைத்தும் மருத்துவ குணம் உள்ளது. இது பார்த்திங்கன்னா சித்த மருத்துவத்தில் இலைகள் தான் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. ஒரு சாறாகவோ குடிநீராகவோ எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இது யூஸ்ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நாம் இயற்கையான மூலிகை டீ தயாரிக்கும் போது அதில் இது சேர்த்துக்கொண்டால் மிகவும் நல்லதாக இருக்கும். இது ஒரு புதர் செடியாய் அனைத்து மாவட்டங்களிலும் வளரக்கூடியது. வேலியோரங்களில் புதர் செடியாக வளரக்கூடிய ஒரு மூலிகை. நாங்கள் மூலிகையில் பற்றின ஆழ்ந்த சிந்தனை உள்ளவர்கள். மூலிகை பற்றி ஆழ்ந்த சிந்தனை எங்களுக்கு அதிகமாக இல்லை. இருந்தாலும் எங்களுக்கு தெரிந்த ஒரு சில மூலிகைகளை, எங்களுக்கு தெரிந்த விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போக வேண்டும் என்று சிறு நோக்கத்துடன் மக்களுக்கு கொண்டு போக வேண்டிய என்ற நல்ல எண்ணத்துடன் நாங்கள் செயல்பட்டிருக்கின்றோம். மூலிகை ஒரு மூலிகை எடுத்தால் அனைத்து விதமான குணங்களும் எங்களால் சொல்ல தெரியும் என்று சொல்ல முடியாது. எங்களால் இயன்ற அளவுக்கு சின்ன சின்ன விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போக வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில் நாங்கள் இதை ஒவ்வொரு வீடியோவும் எங்கள் சேனலில் பதிவிறக்கம் செய்கிறோம்.
இந்த ஆடாதோடை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை சார்ந்த வேலி ஓரங்களில் வளர்க்கப்படும் ஒரு மூலிகை. அனைத்து நம்ம உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நல்லது. நம்ம பயன்படுத்தப்படும் மூலிகை டீகளில் ஆவாரம்பு போன்ற டீ குடிக்கும்போது இதை சேர்த்து கொள்ளலாம். நல்ல ஒரு மூலிகை. நாம் பதிவிடும் அனைத்து மூலிகையுமே நம்மளை சார்ந்த நம்ம வீட்டருகில், நம்ம வயல் ஓரங்களில், நமது சமுதாயத்தில் அதை தேடி பெரிய பெரிய மலைக்கெல்லாம் செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்மை சார்ந்த இடங்களிலேயே கிடைக்கிறது. அந்த அந்த மூலிகைகளை பார்த்திங்கன்னா அலையா விருந்தாளி என்று சொல்லலாம், கண்ணுக்கு தெரிந்த சித்த மருத்துவர் என்று சொல்லலாம். அதுபோன்ற ஒரு மூலிகைகள் அனைத்தையும் நாங்கள் எங்களால் முடிந்த விஷயங்களை, மூலிகைகளை பற்றி எங்களால் எங்கள் சிற்றறிவுக்கு ஏற்ற விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பது, மக்களாகிய உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பது எங்கள் கடமை. அதனால் எங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் மட்டுமே பதிவிடுகிறோம். தெரியாத விஷயங்கள் உங்களுக்கு தெரிந்தால் அது ஒரு கமெண்ட் பண்ணலாம், அது மக்களுக்கு நீங்களும் கொண்டு போகலாம். பாருங்கள், இதில் பூக்கள் வெள்ளை நிறமாக உள்ளும், பூக்கள் காணப்படவில்லை. இதில் வெள்ளை நிற பூக்கள் இதில் காணப்படும், பூக்கள் காணப்படவில்லை. இது மாவிலை போன்று மாங்காய் இலை இருக்கிறது, மாவிலை போன்று சின்ன தோற்றம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி இருக்கும். இதுதான் ஆடாதோட இலை. இது ஆடு தொடாதனால இது ஆடாதோட இலை என்று பெயர் என்று நான் நினைக்கிறேன். பாருங்கள், இது போன்ற மூலிகைகளை எங்களுக்கு தெரிந்த விஷயங்களை உங்களுக்கு தெரிந்து கொள்ள நாங்கள் பதிவிடும் ஒவ்வொரு மூலிகையும் உங்களை வந்து சென்றடைய உங்களுக்கு தேவையில் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு பயனுடையதாக ஓரளவுக்கு தான் பயனுடையதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா இந்த மூலிகை ஒவ்வொரு மூலிகை பற்றி ஆழ்ந்த சில விஷயங்களை எங்களால் கூற இயலாது. ஏன்னா கூற இயலாமல் இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அவ்வளோ. இதற்கு மேல் நாங்கள் தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்து வரும் பதிவுகளில் மூலிகை பற்றிய ஆழ்ந்த சிந்தனைகளை நாங்களும் பதிவிடுவோம். இந்த மூலிகை பற்றிய அறிவு நாங்கள் கூறிய விஷயம் உங்களுக்கு பயன்பாடாக உடையது என்றால் லைக் செய்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் இது பயன்பட வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். பொதுநலன் கருதி வெளியிடுவோர் சேலத்திலிருந்து தமிழ்ச்செல்வன். நன்றி.